வணக்கம் நேயர்களே, உங்களை ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல ஒரு ஜிகே கேட்டிருந்தேன், தமிழரின் பாரம்பரியமான உடையான வேட்டி நாள் தமிழகத்தில் எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டதுன்னு. அதற்கான விடை இரண்டாயிரத்தி பதினைந்து. சரி நேயர்களே, இன்னைக்கு ஜனவரி ஏழு. இன்னைக்கு என்னென்ன முக்கியமான தினங்கள் மற்றும் நிகழ்வுகள்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு உண்மை கதைய சொல்ல போறேன். என்னது கதையான்னு தானே கேக்குறீங்க? ஆமா, ரெண்டாம் உலக போர்ல ஹிரோசிமா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி அணுகுண்டு வீசப்பட்ட போது சடாகோ சசாக்கிங்கிற குழந்தைக்கு ரெண்டு வயசு. அப்ப அந்த குழந்தை வீட்டுல இருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டா. ஆனா அந்த குழந்தை இறந்திருக்கலான்னு நினைச்சு அம்மா ஓடி வராங்க. ஆனா அந்த பொண்ணு இறக்கல, உயிரோட இருந்தா. ஆனா அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மாசங்கள் கழிச்சு காது காலு எல்லாமே வீங்கி ஊதா கலர்ல மாறிடுச்சு. அப்புறம்தான் தெரிஞ்சது அந்த பொண்ணுக்கு ரத்த புற்றுநோய்னு. ஆங்கிலத்துல பிளட் கேன்சர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. ஆனா அந்த டைம் ஜப்பான் நாட்டுல குழந்தைகளிடத்துல கேன்சர் அதிகமா பரவிட்டு இருந்துச்சு. சடோகோவோட உயிர் தோழி சிசுகோ கமுமோட்டா தங்க கலர்ல பேப்பரை எடுத்துக்கிட்டு பார்க்க வந்தாங்க. ஜப்பான் மக்களோட நம்பிக்கை என்னன்னா, பேப்பர்ல ஆயிரம் கொக்குகளை செஞ்சு மடிச்சா கடவுள் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாருன்னு. இத அந்த பொண்ணு சடோகா கிட்ட சொன்னாங்க. அதனால சடோகா ஆயிரம் கொக்குகளை மடிக்க தொடங்குனாங்க. அந்த டைம்ல பேப்பர் பற்றாக்குறை. பேப்பர் இல்லாம மற்ற நோயாளிகளோட மருந்து சீட்டு, ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த பேப்பர்னு எல்லாத்தையும் சேகரிச்சு அந்த பொண்ணு அறுநூத்தி நாப்பத்தி நாலு கொக்கு செஞ்சிருந்தா. அதுக்குள்ள அந்த பொண்ணு நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. கால் ஊதா கலர்ல மாறி அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா முன்னாடி ஹாஸ்பிட்டல்லையே இறந்துட்டா. அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறமா மீதம் உள்ள கொக்குகளை ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் சேர்ந்து மடிச்சு அந்த பொண்ணு உடம்போட சேர்த்து புதைச்சிட்டாங்க. என்ன நேயர்களே, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது தானே? அணுகுண்டு பாதிப்பு ஜப்பான் நாட்டுல எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குதுன்னு பாருங்க. உலகையே கொக்கு கதையை கேட்டு திரும்பி பார்க்க வச்ச பொண்ணு சடோகா சசாக்கியோட பிறந்த நாள் இன்னைக்கு ஜனவரி ஏழு. இன்னைக்கு ஹிரோசிமால சடாக்கோவோட நினைவு சிலை இருக்குது. அதுல உலகம் முழுக்க அமைதி இருக்கணும்னு ஒரு வேண்டுகோள் எழுதப்பட்டிருக்குது. சடாகோ சசாக்கி ஒரு குழந்தை இல்ல, அமைதியின் சின்னம், போர் வேண்டாம்னு சொல்லும் குரல். சரி நேயர்களே, அடுத்ததா ஜனவரி ஏழுல கொண்டாடப்படும் தினம் தேசிய டெம்புரா தினம். இந்த தினம் எதுக்காக கொண்டாடப்படுதுன்னா, உணவு வகைகளை விதவிதமா பொரிச்சு சாப்பிட. அது கடல் உணவா இருந்தாலும் சரி, காய்கறி உணவா இருந்தாலும் சரி. ஆனா இது நம்ம நாட்டுல இல்ல, ஜப்பான்ல.
அடுத்ததா நேயர்களே, ஜனவரி ஏழுல கொண்டாடப்படும் தினம் தேசிய பாபில் ஹெட் தினம். தலையை அசைக்கும் பொம்மைகள் பற்றிய விழிப்புணர்வு நாளா ஜனவரி ஏழுல கொண்டாடப்படுது. அடுத்ததா ஜனவரி ஏழாம் தேதி கொண்டாடப்படும் தேசிய பழைய பாறை தினம். இதை ஆங்கிலத்துல ஓல்டு ராக் டேன்னு சொல்லுவோம். பாறைகளின் முக்கியத்துவத்தை உணரவும் பண்டைய பாறைகளை பற்றி அறிந்து கொள்ளவும் இந்த பழைய பாறைகள் நாள் கொண்டாடப்படுது. பாறை தானே அப்படின்னு சாதாரணமா நினைக்காதீங்க நேயர்களே. பூமியோட பில்லியன் கணக்கான ஆண்டுகால வரலாறு மற்றும் கடந்த கால நிகழ்வுகள் எல்லாமே பாறைகளுடன் சம்பந்தப்பட்டிருக்கு. அடுத்ததா நாம வியாழன் பற்றி பார்க்கலாம். என்னடா இது, வியாழனுக்கும் ஜனவரி ஏழுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. வியாழன் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகம். இதுக்கு தொண்ணூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சந்திரன்கள் இருக்கு. ஆனா ரொம்ப ஃபேமஸ் என்ன தெரியுமா? நம்ம கலிலியோ கண்டுபிடித்த சந்திரன்கள் தான். ஐஓ, யூரோப்பா, கேனிமீட், கலிஸ்டோ இந்த நான்கு சந்திரன்களையும் கலிலியோ கண்டுபிடித்த நாள் தான் ஜனவரி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாவது ஆண்டு. அடுத்ததான் நேயர்களே, சர்வேயர் செவன்கிறது நாசாவினால ஏவப்பட்ட விண்கலம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜனவரி ஏழு அன்று தொடங்கப்பட்டது. இந்த விண்கலத்தின் முக்கிய நோக்கங்கள் நிலாவின் மேற்பரப்பின் புகைப்படங்களை எடுத்தல், மண்ணை நோண்டி ஆய்வு செய்தலுக்காக செலுத்தப்பட்டது. அடுத்ததா குவிஸ் டைம் வந்தாச்சு. நாசாவின் ஏழாவது மற்றும் இறுதி ஆளில்லா நிலா ஆய்வு விண்கலம் எது? விடைய கமெண்ட்ல சொல்லுங்க நேயர்களே. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய்.